Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
துளாராசி என்பர்களே, ஜூலை மாதம் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். இந்த ஜூலை மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். அதன் பிறகு மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு போவார். சூரியன் இந்த மாதம் தொடங்கும் போது ஒன்பதாம் பாவமான மிதுன ராசியில சஞ்சரிப்பார். இந்த ஜூலை மாதத்தினுடைய பதினாறாம் தேதி ஒன்பதுலேருந்து பத்தாம் இடத்திற்கு வருவார். செவ்வாய் இந்த மாதம் தொடங்கும் போது சிம்ம ராசி, உங்களுடைய ராசிக்கு பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். ஜூலை இருபத்தி எட்டுல பன்னிரெண்டாம் இடமான கன்னிக்கு பயிற்சி ஆகிறார். புதன் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் முழுக்க அங்கே தான் இருக்க போறார். ஆனால் மாதம் தொடங்கும் போது அவர் வந்து ஜீவன பாவத்தில் இருக்கார், நேர்கதியில் சஞ்சரிக்கிறார். இந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைய போகின்றார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலை. இதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து அதிர்ஷ்டவசமாக உங்களை காப்பாற்றக்கூடிய பலனாக இருக்கிறது. நேரடியாக அந்த பலனை வந்து அப்படியே சாதக பலன்னு சொல்வதற்கு இல்லை, ஆனால் கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ராசி அதிபதி அல்லது ஒரு லக்ன அதிபதி அந்த லக்னத்திற்கு எட்டாம் பாவத்தில், ராசிக்கு எட்டாம் பாவத்தில் இருந்தால் அவருக்கு நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு. ஆயுசு தீர்க்கமாக இருக்கும், ஆயுள் பயமே இருக்காது. ஆனால் டெய்லி டெய்லி போராட்டமாக இருக்கும், டெய்லி டெய்லி பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்படி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது ஒரு கொடுமையான விஷயம். ஆனால் துலா ராசி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அதனால சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு மிகப்பெரிய கஷ்டங்களை டெய்லி சந்திக்கணுன்றதிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைத்து விட்டது, விதி விலக்காகி விட்டது. நீங்கள் எந்த பரிகாரமுமே பண்ணாமல், பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் தானாகவே தோஷம் வந்து முடிஞ்சிருச்சு, தோஷம் போயிருச்சு. அப்படி இந்த சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கிறது நல்ல விஷயம். அதனால என்ன நடக்குன்னா அதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். எதிர்பாராம நீங்களே வந்து நினைச்சு பார்க்காத நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். திருமணத்திற்கு பல பேர் வந்து பல காலம் வந்து போராடுவாங்க. தொடர்ந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து வெப்சைட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சங்கங்கள்லாம் பதிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க, சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கோயிலுக்கு போனால் அங்கே சொல்லுவாங்க, வேலை செய்கிற இடத்துக்கு போனால் அங்கே சொல்லுவாங்க, சொந்தக்காரங்களை பார்த்தா சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொண்ணு இருக்குது, பையன் வேணும், பையன் இருக்கான், பொண்ணு வேணும்ன்ட்டு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் யாரோ ஒரு உறவினர் வீட்டுக்கு வருவார், கல்யாண வயசில் பொண்ணு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு பையன் இருக்கான் பாருங்கள் சரியாக வரும்னு சொல்லிட்டு போவார். பார்த்தா எல்லாமே சரியாக போயிடும், டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அதே போல் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். யாரோ ஒரு ஃப்ரெண்டை ரொம்ப நாள் கழிச்சு பார்ப்பீங்க, காலேஜில் கூட படித்த ஃப்ரெண்டாக இருப்பார். அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது ஏதோ போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நான் அதை பண்ணுறேன் ட்ரை பண்ணி பாருங்க, நீங்கள் பண்ணுவீங்க, கிளிக் ஆகிடும். இது போல் நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இந்த மாதத்தில் இருக்கிறது. கவனமாக இருந்து அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். ஆறில் சனி இருக்கிறது ஒரு யோககரமான காலம், அற்புதமான காலம். இந்த காலத்தில் இது போல் ஏதாவது ஒன்றில் வந்து உங்களால் வெற்றி பெற முடியும். அதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். இந்த மாதத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்கும், சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால. அடுத்ததாக சூரியன் ஒன்பதில் இருக்கார். பொதுவாக சூரியன் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது தோஷம். காரகோ பாவநாஸ்தின்னு சொல்லக்கூடிய பித்திருக்காரகன் பித்திருஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் அந்த தோஷம் வந்து தனுர் ராசிக்கு அதிகமாக வேலை செய்யும். ஏன்னா அந்த பித்திருஸ்தானத்தில் அவர் வந்து ஆட்சி பெற்று இருப்பார், அந்த தோஷம் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அவ்வளோ கிடையாது. ஆனாலும் ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் இருந்தாலும் கூட அந்த தோஷம் கொஞ்சமாவது ஏற்படும் இல்லையா? குரு சேர்ந்து இருக்கிறதுனால அதுலேயும் உங்களுக்கு நிவர்த்தி கிடைத்து விடுகிறது. அப்போ துளாராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்பாவுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, ஏதாவது ஒரு கோபதாபங்கள், சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். அதெல்லாம் சரியாக போயிடும். ஏன்னா இயற்கையிலேயே வந்து அந்த சூரியன்னு சொல்லக்கூடிய ஒருவர் பித்திருக்காரகன் உங்களுடைய ராசிக்கு அவர் பாதகாதிபதியாக வந்துடுறார். மேலும் இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதனால அப்பாவுக்கும் உங்களுக்கும் துளாராசியில் இருக்கிற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நல்ல விஷயங்கள் இப்போ நடக்க போகிறது. நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்க போகிறீங்க. இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் போய் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு சொல்லியிருந்தாலோ, பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாலோ, இல்லை நான் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி கவர்மெண்ட் ஜாபில் தான் சேருவேன்னு சொல்லியிருந்தாலோ அப்பா வந்து அதற்கு பெருசாக அங்கீகாரம் கொடுக்காம இருக்கலாம். ஏன் இப்படிலாம் ட்ரை பண்ணிருக்கேன், நான் சொல்கிறத கேளு, இருக்கிற விஷயத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி இப்போ வந்து உங்களுடைய விருப்பத்திற்காக செவி சாய்ப்பார். அது வந்து கல்வி விஷயம், உத்தியோக விஷயம், திருமண விஷயங்களில் கூட அது வந்து செல்லுபடி ஆகும். அப்பா கிட்ட தைரியமாக நீங்கள் வந்து கேட்கலாம். உங்களுடைய பிடித்த மாதிரி வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கான விஷயத்தை அனுமதியை அப்பா கிட்ட நீங்கள் கேட்கலாம். அடுத்து அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அந்த விஷயம் இப்போ சரியாகும். ரொம்ப காலமாக நீங்கள் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் மாற்றிட்டே இருக்கீங்க, டாக்டர் மாற்றிட்டே இருக்கீங்க, என்ன பலனும் இல்லைன்னு சொன்னால் இந்த மாதத்தில் மிகச்சரியான வைத்தியம் அவருக்கு கிடைக்கும். அவருடைய பிரச்சனை இதுதான் அப்படின்றத வந்து டயக்னோசிஸ் பண்ணி பார்த்து தெரிந்து கண்டுபிடித்து விடுவார்கள். அதுக்குண்டான தீர்வும் கிடைத்து விடும். அதனால உங்களுக்கு வந்து மனக்கவலை கஷ்டம்லாம் போயிடும். அப்பா வந்து பார்த்துக்க முடியலையே, அவருக்கு வந்து சரி செய்ய முடியலையே, எவ்வளோ பெரிய வேலையில் இருந்தாலும் என்ன, எவ்வளோ சம்பாரிச்சாலும் என்ன, இதை செய்ய முடியலையேன்ற ஒரு ஏக்கம் கவலை இருந்தால் அது சரியாகும். ஏனென்றால் வந்து தோஷத்தை ஏற்படுத்த வேண்டிய நிலையில் அதில் ஒரு யோகத்தின் பலனில் அது மாறுகிறதுன்றதுனால இந்த பலன்லாம் நடக்கும். அதாவது சூரியன் ஒன்பதில் இருக்கார், குரு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக அதே சூரியன் இந்த பதினாறாம் தேதி ஜூலை பதினாறில் ஒன்பதுலேருந்து பத்துக்கு வரார் இல்லையா, ஆடி மாத பிறப்பு இல்லையா, பத்தில் சூரியன் வர்றது விசேஷம், திக்பலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சூரியன் பத்தில் இருந்தார் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வேலையில் நீங்கள் தான் வந்து கிங்காக இருப்பீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வேலையில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வரும், தெரியாத விஷயங்களும் கூட தானாகவே வரும். அனிச்சை செயலாக சிலது நடக்கும், தெரியாமலே நீங்கள் போய் செய்வீங்க.
வள்ளுவரும் கூட அதான் சொல்றார், ஒருவர் கற்ற கல்வி எழு பிறப்பிற்கும் துணையாக வரும் அப்படின்னு சொல்றார். இப்போ நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு ஒன்றை வந்து படிக்கவே இல்லை, கற்றுக்கவே இல்லை, ஆனால் நீங்கள் செய்கிறீங்க, அது சரியாக வருது, உங்களுக்கு தானாகவே தோணுகின்றதுன்னு சொன்னால் அது வந்து முற்பிறவியினுடைய தொடர்பு. அதனால தான் நிறைய குழந்தைகள் அது வந்து அந்த பிறந்து சின்ன வயசுலேயே வந்து ஒரு கலையிலேயோ ஏதாவது ஒரு மொழியிலேயோ குறிப்பிட்ட ஏதாவது ஒரு வித்தையிலேயோ மிகச்சிறந்து விளங்கும். அது எப்படி அது விளங்குகின்றது அப்படின்னு கேட்கும்போது அது முற்பிறவியுடைய தொடர்பு. இதற்கு வந்து பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் இது துணையாக இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவத்தில் சூரியன் இருக்கார். அதனால உங்களுக்கு வந்து அந்த வேலையில வந்து சிறந்து விளங்கக்கூடிய அம்சம் இருக்கும். இந்த சூரியன் உங்களுக்கு பத்துல இருந்து அற்புதமான பலாபலன்களை ஏற்படுத்துறார். அதற்கு அடுத்ததாக பதினோராம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார். அவரோடு செவ்வாய் சேர்ந்து இருக்கின்றார். செவ்வாய் மற்றும் கேது பதினொன்றுல இருக்கிறதுனால பூமி லாபங்கள் உண்டாகும். ரொம்ப காலமா நமக்குன்னு ஒரு காணி நிலம் கூட இல்லையே, நம்ம எவ்வளோ காலமா வந்து சம்பாதிக்கிறோம், நம்ம அந்த காலத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு இடத்த வாங்கி போட்டிருந்தா இன்னைக்கு கோடிக்கணக்கில் போயிருந்திருக்குமே, எவ்வளோ வாய்ப்பு வந்தது நம்ம வாங்கலையேன்னு சொல்லி நிறைய பேர் ஆதங்கப்படுவாங்க. அப்போல்லாம் நான் வரும்போது ஆயிரக்கணக்கில் போயிட்டு இருந்தது, நான் அன்னைக்கு வாங்கி போட்டிருந்தா இன்னைக்கு கோடிக்கணக்கில் போயிருக்கும், எனக்கு கொடுப்பனை இல்லை, பிராப்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான தருணம் இப்போ வந்திருக்கிறது. இந்த பதினோராம் பாவத்தில் செவ்வாய், செவ்வாயோட கேது சேர்ந்து இருக்கிறது. இது மட்டும் இல்லை, குரு ஒன்பதுலேருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிறது. ஆறாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ராசிநாதன் சுக்கிரன் எட்டுல இருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு வந்து ஒரு சொத்து கிடைக்கிறது. அப்படியாக பூமி லாபம், பூமி யோகம் உங்களுக்கு இருக்கிறது. பூமி சம்பந்தமா ஏதாவது வில்லங்கம் பிரச்சனை இருக்கிறது, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இதை வந்து நீங்க வாங்கிட்டீங்க, உங்களுக்கு தெரியாம டபுள் டாக்குமெண்ட் இருக்கு, இப்படிலாம் நிறைய சொல்றாங்க இல்லையா, இது சம்பந்தமான பிரச்சனை இருந்தா அதெல்லாம் கூட இப்போ சரி பண்ணலாம். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வீடு ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதை இடிச்சிட்டுலாம் நம்மளால புதுப்பிக்க முடியாது, புதுசாக கட்ட முடியாது, டெமாலிஷ் பண்ணிட்டு அப்போ வித்துடலாம் அப்படின்ற எண்ணத்துல இருந்தா கூட, அப்படி நீங்க நினைத்து கொண்டிருந்தா உங்களுடைய வாழ்க்கை துணை மனைவி வந்து இல்லை இல்லை வேண்டாம், வித்துட்டா திரும்ப வாங்க முடியாது, கடன் வாங்கியாவது நம்ம இவ்வளோ பெருசு இல்லைனா கூட சின்னதாக கூட கட்டிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சொத்து வந்து தொடர்ந்து அடுத்து பல தலைமுறையினரும் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு நீடித்து இருக்கும். இந்த பலனெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு ஏற்படவிருக்கின்றது. ஆக மொத்தம் இந்த மாதத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும், பொருள் அதிகமாக வரும், தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல இணக்கமானது உண்டாகும், சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. பிரச்சனையாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட நல்லதாக மாறிடும். பெரிய அளவிற்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. இதெல்லாம் சாதகமான பலாபலனாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எட்டில் சுக்கிரன் இருக்கும்போது பெருசாக நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டே போய் இதில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இல்லை நம்ம வந்து ரிஸ்க் எடுத்தால் தான் லைஃப்பில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் செய்யக்கூடாது. சரியான பின்விளைவை தெரிந்து கொண்டு இதில் நீங்கள் ஈடுபடணும். இப்போ வந்து ஒருத்தருக்கு ஸ்விம்மிங் வந்து தெரியாது அப்படின்னு சொன்னால் தகுந்த ஒரு பயிற்சியாளரை கொண்டு அவர் வந்து ஸ்விம்மிங் கற்றுக்கணும். அதன் பிறகு தான் போய் தண்ணியில் குதிக்கணும். இல்லை இல்லை எவ்வளோ பேர் வந்து தானாக குதித்து அப்படியே எழுந்து வந்துட்டாங்க, அதெல்லாம் ஈஸியாக வந்துடும் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணமானது இருக்கக்கூடாது. அது உதாரணமாக இது போல் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ரிஸ்கே இருக்கக்கூடாது. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது.